உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோன்னா, அந்த சோலார் எக்லிப்ஸ் வந்து நாளைக்கு வரப்போகுது. நாளைக்கு வந்து பூமி முழுக்க வந்து பார்த்திங்கன்னா 6 நிமிஷத்துக்கு ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படின்ற டாபிக் வந்து இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்குல்ல அது. அதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப்போடைய அக்ரெஷன், அதுக்கப்புறமா நம்ம இப்போ எப்படி பார்த்தோம், இப்போ எப்படி நடந்துகிட்டு இருக்க அந்த மாதிரியான விஷயங்கள். ஃபஸ்ட்டு நாளைக்கு வந்து பூமி முழுக்க வந்து பார்த்திங்கன்னா 6 நிமிஷத்துக்கு வந்து இருளில் மூழ்க போகுது. இது வந்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட ஒரு 10 தசாப்தங்களுக்கு நம்ம இதை பார்க்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதே தான். வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டான்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் அதை அப்படியே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி ஃபுல்லாக அதே நியூஸ் தான். ஸோ அது என்னன்றதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். அது என்னன்னா, ஆமாங்க, அது வந்து இந்த மாதிரி ஒரு சோலார் எக்லிப்ஸ் வருதான்னு கேட்டிங்கன்னா வருது. பட் அதோடைய டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2025 கிடையாது, ஆகஸ்ட் 2, 2027 அப்படிங்கிறது தான் உண்மை. சோலார் எக்லிப்ஸ் நான் வர்றதுனால இதனால் என்ன பெரிய தாக்கமான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொஞ்சம் பெருசு, ஒட்டுமொத்த சூரியனையும் மறைக்க போகுதுன்ற அளவுக்கு இது பெரிய பெரிய ஒரு கிரகணம்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து சோலார் எக்லிப்ஸ் அவ்வளோ பெருசு வர்றதுனால அது வந்து ஆனால் உண்மை தான், அதில் இருக்கிற கான்செப்ட் எல்லாமே உண்மை தான். பட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2, 2027. சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூம்பர்க் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ரிப்போர்ட்னு பார்த்தோன்னா, இந்தியா வந்து F-35 டீலை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, Su-57 பக்கம் போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்து ப்ளூம்பர்க் சொல்லியிருக்காங்க. இதோடைய மேஜர் கன்சர்ன் என்னென்னா, ட்ரம்ப் வந்து நம்மளுக்கு டேரிஃப் அறிவிச்சார்ல, ஸோ அதனால் வந்து இந்தியா வந்து இப்போ F-35 வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ப்ளூம்பர்க் வந்து இப்போ ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த F-35 உடைய ஃபைட்டர் ஜெட்டுடைய ஒரே ஒரு விமானம் வந்து கிட்டத்தட்ட 1000 கோடி. அதுலேயே வந்து 2-3 வேரியன்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து லோவே வந்து பார்த்திங்கன்னா 968 கோடி. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து நம்ம கம்பைன் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம், ஒரு 100 பிளேன் நம்ம வாங்குறோன்னா கூட ஒன்றே வந்து 1000 கோடி. அப்போ 100 பிளேனுன்னும் போது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு, அது வந்து யூஎஸ்க்கு வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை கொடுக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இது வந்து இந்தியாவுடைய தக்க பதிலடின்னு தான் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக இந்த ரிப்போர்ட் வந்து ப்ளூம்பர்க் ரிப்போர்ட்டோட உண்மையாச்சுன்னா இது வந்து மேஜரான அடி தான் யூஎஸ்க்கு. நெக்ஸ்ட் இந்தியா வந்து இதுக்காக வந்து இப்போ வந்து சைனாவும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ரஷ்யாக்கிட்டேருந்து ஆயில் வாங்கிட்டு தான் இருப்போம், நீங்கள் வந்து எங்களுடைய ஆயில் வாங்குறதை வந்து நீங்கள் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யூஎஸ்க்கு வந்து சைனாவும் பதிலடி கொடுத்துருக்கு. ஸோ ட்ரம்ப் வந்து நாட்டாமல் தான் தான் நாட்டாமன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து வம்பு இழுத்துக்குன்னு உரண்டு இழுத்துக்குன்னு இப்படி இருக்கிறதுக்கு கம்முன்னு வந்து இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் வந்து இந்தியா, சைனா, ரஷ்யா ரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு இருக்குன்னு சொன்னோம்ல, அது வந்து நாம் இல்லைனாலையும் இவரே நம்மளை வந்து அந்த ஒரு எட்ஜுக்கு தள்ளி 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 உருவாக்க வச்சிருவார் போல். ட்ரம்ப் கம்முன்னு இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, சும்மா இருக்கவனை நோண்டி விட்டு கடைசியில் எங்கே போய் நிற்க போகிறாங்கன்னு பாருங்கள் யூஎஸ்.
அனதர் நியூஸ் என்னென்னா, இந்தியா வந்து 7.23 மில்லியன் டன் அளவுக்கு வந்து ரேர் எர்த் மெட்டல்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. பட் இன்னும் அதை பற்றி டீட்டெயில் தெரியல, எந்தெந்த எலமெண்ட்ஸ் அது என்னென்னு சொல்லிட்டு எது எதுக்கெல்லாம் உபயோகரமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அது ஒன்றும் தெரியல. பட் we are waiting, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதான் நம்ம முன்ன சொன்னாங்களே, நாமளே நாளையும் அவங்க தடுத்து நம்மளை வந்து பிடிச்சி தள்ளி விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இப்போ ஆயிருக்கு. ஏன்னா இப்போ வந்து இந்தியா வந்து Su-57க்கு வந்து சுகோய் 57க்கு வந்து ஆர்டர் கொடுக்குறதா இருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. ஸோ சுகோய் 57 அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா சுகோய் Su-30 MKI பற்றி நம்மளுக்கெல்லாம் தெரியும். நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்குது. அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியும். டியூரிங் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்டு நம்மளுடைய லாங் டேர்ம் டிஃபென்ஸ் பார்ட்னராக வந்து ரஷ்யா இருக்காங்க. ஸோ ரஷ்யாவுடைய Su-57 handle பண்ணுறது நம்மளுடைய பைலட்ஸ்க்கு வந்து ரொம்ப பெரிய கஷ்டங்கள்லாம் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரஷ்யன் ஃப்ளைட்ஸ் எல்லாமே வந்து நம்ம அதிகமாக ஓட்டியிருக்கோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ Su-57 பக்கம் இந்தியாவுடைய ஐஸ் வந்து இப்போ மூவ் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, பார்ப்போம். அதே மாதிரி வந்து உறுதி த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்து அவைலபிள் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணக்கூடாத ஒரு மூவி, கண்டிப்பாக அது பாருங்கள். ஏன்னா அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ண ஒரு மூவி தான் இது, சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பல்கி சர்மா, இவங்களை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஃபேமஸான ஒரு நியூஸ் ஆங்கர் இங்கிலீஷில். ஸோ இவங்க வந்து பயங்கரமாக ஒரு ட்ரோல் பண்ணி ட்ரம்ப்பை பற்றி போட்டிருக்காங்க, நீங்களே பாருங்கள். அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாஸ் தான் வந்து ஃபாஸ்டஸ்ட்டு எமர்ஜிங் எக்கானமின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எதனா ஒன்று செத்துருச்சு அப்படின்னா அது வந்து ட்ரம்ப்போடைய ரேட்டிங் மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா, இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு 4, அதாவது 4 ஒரு மேஜரான ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அது 11,000 கோடின்னு சொல்கிறாங்க. அந்த 4 ப்ராஜெக்ட்டுமே வந்து கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா, பீகார் அங்கெல்லாம் வந்து அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து கேபினெட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ரிப்போர்ட் வந்திருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். அது என்னென்ன ரயில்வேஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் தெரியும். இது வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து இதை வந்து எல்லாருக்கும் வந்து அங்கே போட்டு காட்டினார். ஸோ இது வந்து ஒரு 4 மேஜரான லைன், ரயில்வே லைன். இது வந்து கண்டிப்பாக எக்கனாமி வந்து பூஸ்ட் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய ரஷ்யா இந்தியாவுடைய உறவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ஃபாரின் ஸ்போக்ஸ் பர்சனை வந்து பேச சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லும் போது அதான் சொல்லியிருந்தாங்க, இந்தியா ரஷ்யாவுடைய ரிலேஷன்ஷிப் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அது வந்து ஸ்டெடியாக தான் இருக்குது, எங்களுடைய லாங் டேர்ம் ஃப்ரெண்ட்ஷிப் தான் அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அப்புறமா பாகிஸ்தான் உடைய ஆயில் அது வந்து ட்ரம்ப் வந்து போட்டிருக்காரு டீலு, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறதுக்கு அதை பற்றி நான் எந்த கமெண்ட்ஸும் சொல்ல விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எஸ், கண்டிப்பாக இந்தியாவுடைய லாங் டேர்ம் ஃப்ரெண்ட்னா அது ரஷ்யா. ஸோ யாரும் அதை மறுக்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து இன்னும் அந்த இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லா ஈரான், அதை ஈரானுடைய ப்ராக்ஸி அவங்களுக்கெல்லாம் அந்த வாரம் போயிட்டு இருக்குல்ல. ஸோ இப்போ வந்து IDF வந்து ஒரு ட்வீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வெப்பன் ஸ்டோரேஜ் இதை வந்து நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இஸ்ரேல். ஸோ இது ஒரு அப்டேட். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து மற்ற கண்ட்ரி மேலே எவ்வளோ எவ்வளோ டேரிஃப் போட்டிருக்காரு அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட கனடாவுக்கு பார்த்தீங்கன்னா 25 35% இன்க்ரீஸ் ஆயிடுச்சாம்.
அதே மாதிரி சுவிட்சர்லாண்டுக்கு 39, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு 30, தைவானுக்கு 20% சொல்லிட்டு அடிக்கி தள்ளுறாப்புல இஷ்டத்துக்கும். அதான் அன்றைக்கி நம்ம ஒரு மீம் ஒன்று பார்த்தோமே, பெண் குயின் மட்டுமே இருக்கிற ஒரு நாட்டு கூட போட்டு வச்சிருந்தாரு. அது மாதிரி எல்லா நாட்டுமே போட்டு தாக்குறாரு, டேரிஃப் டேரிஃப் டேரிஃப்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காஷ்மீருடைய சீஃப் மினிஸ்டர் உமர் அப்துல்லா வந்து சும்மா அப்படியே ஒரு டூர் மாதிரி போயிட்டுருக்காரு. இந்தியா ஃபுல்லாக காஷ்மீர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒட்டு மொத்தமாக இந்தியா ஃபுல்லாக போகிறன்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து அகமதாபாத்தில் போயிருக்காரு போல். ஸோ அது ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காப்புல, இது மாதிரி தான் நான் போயிருக்குன்னு சொல்லிட்டு. அதை வந்து ப்ரைம் மினிஸ்டர் வந்து அதை ட்வீட் பண்ணிட்டு, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அங்கே வந்து பார்த்து நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் யூனிட்டி உடைய ஸ்டாச்சு வந்து பார்த்ததுக்கு ரொம்ப பெருமை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண், ஜனசேனாவுடைய பார்ட்டியோடைய லீடர், அவர் வந்து இப்போ ஸ்ட்ராங் கோர் பாரத் தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டார். ஸோ அவரோட ட்வீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி தான் இருக்கும். இப்போ கூட ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இவர் வந்து அமெரிக்கா வந்து ப்ரெஷர் பண்ணுது நம்மளுடைய இந்திய கவர்மெண்ட்டை, இந்த மாதிரி டேரிஃப் அது இதுன்னு சொல்லி. பட் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்தில் கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்தியா கூட தான் நிற்போம், பாரத் தான் ஃபஸ்ட்டு, நேஷன் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா தான் மற்றது எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ வந்து டேரிஃபோடைய மெயின் இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் பிரசிடெண்ட்டுக்கு நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் செக்டரை வந்து ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் உள்ளே வரோன்ற மாதிரி. ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இந்தியாவுடைய முதுகெலும்பே விவசாயம் தான். இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ சென்சிட்டிவான டாபிக் விவசாயன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் போய் நம்ம கை வைக்கிறதுக்கு எப்படி விட முடியும்? அதனால தான் நம்ம விட முடியாதுன்னு சொல்லி தெளிவாக சொன்னோம். பட் இதுதான் வந்து மேஜரான அந்த டேரிஃபுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அதுதான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இப்போ பவன் கல்யாண் அவர் வந்து இதுக்கு நம்ம இந்தியா கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அதை நம்ம வரவேற்கிறோங்க. ஏன்னா இந்த டைமில் நம்ம வந்து இந்தியா கூட தான் நிற்கிறோம், அதுலேருந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து ட்ரம்ப் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மில்க் இண்டஸ்ட்ரி வந்து ஓப்பன் பண்ணுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்க்கு வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அசைவ பால்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்செப்ட் ஒன்று இருக்குது. அந்த பாலில் வந்து இறைச்சியெல்லாம் ஆட் பண்ணுறது தான் அந்த அசைவ பாலுன்ற ஒரு கான்செப்ட். அதை வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே அலோவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் கேட்குறாரு. பட் நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து தெளிவாக சொல்லிடுச்சு, விவசாயம் சார்ந்த எந்த ஒரு இதுவுமே வந்து நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பண்ண மாட்டோம், விவசாயம் தான் வந்து எங்களுக்கு முதுகெலும்பு, விவசாயம் வந்து எங்களுடைய நாடி நரம்பு எல்லாமே அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து விவசாயன்றது ஒரு ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான டாபிக், அதில் யாரும் கை வைக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து மெயினாக அந்த டேரிஃபான இஷ்யூக்கான முக்கியமான ரீசன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன். இது வந்து எனக்கு இது கண்டிப்பாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு தோணுச்சு. என்னென்னா சைனீஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்க்கு போவாங்க, அங்கே இருக்கிறத படிப்பாங்க, அது வந்து அப்படியே காப்பி பண்ணுவாங்க. காப்பி பண்ணிட்டு திரும்ப சைனாக்கே போயிடுவாங்க. சைனாக்கு போயிட்டு திரும்ப அவங்களுக்கு அந்த காப்பி பண்ணதை வச்சு அவங்களுடைய ஆப்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து உருவாக்குவாங்க. ஆனால் இந்தியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்க்கு போவாங்க, படிப்பாங்க, பட் ஆனால் அங்கேயே வந்து செட்டில் ஆயிடுவாங்க. திரும்ப ரிட்டர்ன் வர்றது ரொம்ப கம்மி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டு.
ஏன்னா நமக்கே தெரியும், வேர்ல்டு லெவலில் இருக்கிற top MNCs, top technological companies இது எல்லாத்துலேயுமே இருக்கிற வந்து நம்ம ஆளுங்க தான். எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா கூகுள், அதான் யூடியூப்பு, கூகுளு, மேப்பு எல்லாமே அவங்க தானே. அதோடைய ஆல்ஃபாபெட், அவருடைய சிஇஓ வந்து பார்த்திங்கன்னா கூகுளுக்கு அவர் தான், ஆல்ஃபாபெட்டுக்கு அவர் தான். சுந்தர் பிச்சை அவர் வந்து கண்டிப்பாக ஒரு இந்தியர். அவருக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மைக்ரோசாஃப்ட், இது வந்து இப்போ வந்து என்விடியாவுக்கு அப்புறமா லார்ஜஸ்ட்டு அந்த ஒரு மார்க்கெட் கேபிட்டல் இருக்கிற ஒரு இதுனா பார்த்திங்கன்னா வந்து அது மைக்ரோசாஃப்ட் தான். அதோடைய சிஇஓ வந்து பார்த்திங்கன்னா சத்யநாதெல்லா தான். இதுக்கு முன்னாடி ட்விட்டருடைய சிஇஓ வந்து பரக் அகர்வால்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐபிஎம்மாக இருக்கட்டும், அப்புறமா இன்னும் நிறைய இது மாதிரி எவ்வளவோ கம்பெனிஸ் இருக்குது, டாப் கம்பெனிஸ் இருக்குது. அதுக்கப்புறமா இப்போது ரீசெண்டாக கூட நம்மளுக்கு தெரியல, டெஸ்லாவோடைய வைஸ் பிரசிடென்ட் அது வந்து பார்த்திங்கன்னா அசோக் எல்லுசாமின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் தான். ஸோ இது எல்லாமே இந்தியன்ஸ் வந்து எவ்வளவோ இடத்துல இருக்காங்க. பட் நம்ம வந்து எல்லாமே படிச்சுட்டு அங்கே போயிட்டு ஆனால் அங்கே வேலை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த ட்வீட் இருந்துச்சு. ஸோ அது வந்து உண்மையிலே மனசுக்கு நெருக்கமாக இருந்துச்சு, அதை சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதை பற்றி பேசியிருந்தேன். இப்போ இந்த மாதிரி கூகுள், மைக்ரோசாஃப்ட், டெஸ்லான்னு சொல்லிட்டு வேர்ல்டில் இருக்கிற டாப் ஜெயன்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியன்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்காங்க. டாப், அதாவது சும்மா இருக்காங்கன்னா ஏதோ சாதமாக இருக்காங்க அப்படி இல்லை, டாப் மோஸ்ட் பிளேஸில் எல்லாமே நம்மளுடைய இந்தியன்ஸ் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க இங்கே இல்லைன்றது தான் ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆகஸ்ட் வந்துச்சுல்ல, ஆகஸ்ட் 15 வந்து நம்மளுக்கான இண்டிபெண்டன்ஸ் டே வருதில்ல. ஸோ அதனால் ஹர் ஹர் திரங்கான்னு சொல்லிட்டு எல்லா வருஷமும் அது மாதிரி இந்த வருஷமும் அந்த இனிஷியேட்டிவ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். ஸோ வீட்டுக்கு மேலெல்லாம் கொடியேற்றுங்க அந்த மாதிரி ஒரு போஸ்ட். இதே மாதிரி வந்து நீங்கள் டெய்லியும் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்வில் என்னென்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வேர்ல்டு நியூஸ், இங்கே நம்மளுக்கு முக்கியமான நியூஸ், இந்தியாவுடைய எக்கானமி, இந்தியாவுடைய நம்மளை சுற்றி நடக்கிறது, தமிழுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் நுணுக்கத்துக்கு டெய்லியும் வாங்க, ஒரு 10 நிமிஷம் செலவு செய்யுங்க.